எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து முட்டை பொடி மாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஒருத்தங்களும் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் தக்காளி வச்சு எப்படி முட்டை பொடி மாஸ் பண்ணலாம் அப்படின்றது காமிச்சிருக்கேங்க. இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் 2.5 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சமாக வந்து கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து பொரிய விட்டுட்டு 2 மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. அதை நல்லா வதங்க விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் கூடவே சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் லைட்டாக கீறி சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கணும். கண்ணாடி பதம் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறமா 2 குட்டி தக்காளியை சேர்த்துருக்கேன். பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா குழையிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா இப்படி குழஞ்சி வந்த உடனே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு எண்ணெய் மிதந்து வரணுங்க. இந்த மாதிரி அந்த அளவுக்கு குக் பண்ணிக்கணும் மசாலாவை. ஸோ லிட்டை க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிக்கிறேன். ஒரு 5 to 10 minutes ஆகும். அதுக்கப்புறமா நம்ம எக்கை வந்து ஒன்று ஒன்றா உடச்சி விட ஆரம்பிச்சுக்கலாம். நான் 6லேருந்து 7 முட்டை போல் சேர்த்துருப்பேன். ஸோ இந்த மாதிரி உடச்சி விட்ட உடனே திருப்பி விடக்கூடாது. லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் குக்காக விடுங்க. அடிப்பக்கம் நல்லா வெந்து வந்த உடனே அதுக்கப்புறம் திருப்பி விட்டுட்டு நல்லா வந்து க்ரம்பிள் பண்ணி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டில் கொத்தமல்லி இலையை தூவி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான தக்காளி சேர்த்த முட்டை பொடி மாஸ் ரெடி ஆகிடுங்க. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.